Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஆமீன். ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாக சத்துரு எழும்பி வரும்போது ஆவியானவர் சொல்லுவாராம், அங்கேயே நில்லு, இதுக்கு மேலே வராத, என் பிள்ளைகளை நெருங்கக்கூடாதுன்னு ஜெயக்கொடி ஏற்றுவார். இதை தாண்டி நீ வர முடியாது, என் பிள்ளைகளை என்னை தொட முடியாதுன்னு சொல்லி தேவன் நம்மை பாதுகாக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ ஆபத்துகள் நம்மளை அழித்து விடும்படி வந்தாலும், வெள்ளம் போல வந்தாலும், சாத்தான் உங்களை அழித்து விட வந்தாலும் உங்களை தொடவே முடியாது. உங்களை பாதுகாக்கிற தேவன் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. மந்திரவாதம், பில்லி சூனியம், பொறாமையின் ஆவி எதுக்குமே பயப்படாதீங்க. நீங்கள் ஆண்டவரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்க. ஏசப்பா நீங்கள் என் கூட இருங்கன்னு சொல்லுங்க போதும். அவர் கூட இருந்தால் எல்லா சத்துருவின் வல்லமையும் தூரத்தில் தான் நிற்கும். உங்களை தொட அவர் விடவே மாட்டார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, சத்துரு எங்களுக்கு விரோதமாக வெள்ளம் போல எழும்பினாலும் என்னை சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிறதற்காய், என் கூட இருக்கிறதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.